Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். கனிமொழி கேள்விக்கு அதிமுகவின் பதில் என்ன? என்னென்னா, Anna University யில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகினதை பற்றி ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு. நீதிமன்றமே அது வழக்கை முன்னெடுத்து இது பண்ணி அரசாங்கத்தை பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. போலீஸ் துறையும் காவல்துறையும் கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். மகளிர் உரிமை ஆணையம் வந்து அவங்களும் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி முனைப்பாக இருக்காங்க. அதனால் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பல முனைகளில் விமர்சனங்களும் தாக்குதல்களும் சர்ச்சைகளும் எழுந்து வந்து ஒரு மாதிரி ஆட்டி படைக்குது. ஆனால் அவங்க அசராமல் பதில் கொடுக்குறாங்க. திமுக காரங்க அசராமல் பதில் கொடுக்குறாங்க. என்ன நடந்தாலும் பூகம்பமே வந்தால் கூட அவங்க அசர மாட்டாங்க போல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து திமுக கட்சி அந்த லட்சணத்தில் இருக்குது. அதாவது இது தமிழ்நாட்டோட சாபக்கேடா என்னன்னு தெரியல, இப்படி இருக்குது. இங்கே தூத்துக்குடியில் கனிமொழி கேட்குறாங்க. அதாவது இப்போ எஃப்ஐஆர் போட்ட பிரச்சனையே வந்து இங்கே பெரிய சர்ச்சையில் போயிட்டுருக்கு. போலீஸ் காவல்துறை அதிகாரி ஆணையர் அருண் வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, அதுக்கு மந்திரி கோவி செழியன் வந்து இன்னொரு கருத்து சொல்கிறாரு. மாற்றி மாற்றி முரண்பாடு இது எல்லாமே ஊடகங்களையும் அது வந்துக்கிட்டு இருக்குது. ஊடகங்கள் என்ன முதல்ல இந்த டைமில் கொஞ்சம் தைரியமாக கொஞ்சம் இந்த விஷயங்களை வந்து அலச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முன்னாடி அடக்கி வாசித்தவங்களாம் இப்போ கொஞ்சம் எதுனா இப்படி இருந்தேன்னா நமக்கு ஊடகங்களுக்கு மதிப்பு போயிடும்னு பயந்துக்கிட்டு கொஞ்சம் எதிர்கருத்துக்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கனிமொழி என்ன கேட்டிருக்குன்னா, அதிமுக ஆட்சியிலே அவர் தவறு பண்ணியிருக்காரு. இப்போ தவறு பண்ணவர், அதாவது Anna University மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர், பாலியல் வன்கொடுமை ஆளாக்கினவர், அதிமுக ஆட்சி நேரத்திலும் வந்து தவறு பண்ணியிருக்காரு. அப்போவும் இதே மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு அவர் மீது வந்தது. ஆனால் அப்போ வந்து எஃப்ஐஆர் கூட போடலையே அதிமுக அரசாங்கம். எஃப்ஐஆர் போடாமல் அவரை விட்டுட்டாங்களே, அவர் தப்பிக்க வச்சுட்டாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. யாரும் கேட்காத ஒரு கேள்வி கனிமொழி கேட்டிருக்காங்க. இதுக்கு அதிமுக என்ன செய்ய போகுது? ஏன்னா அவங்களே வந்து பெருசாக சீரியஸாக ஒன்றும் பண்ணல. அதிமுக சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பு இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிட்டாங்க. அது ஜெயக்குமார்லாம் வந்தார் போனார், அதெல்லாம் வேறு. ஆனாலும் இது முழுமையாக இந்த பிரச்சனை வந்து எதிர்கட்சிகளால் வந்து கையாளப்படலைங்கிறது ஸோ குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா மற்ற கட்சி சும்மா பேச்சுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை பொத்தாம் பொதுவாக போகிறாங்களோ இல்லையா, இதுக்கு உள்ள ஊடுருவி இருக்கிற பல விஷயங்கள் இருக்குது. அவர் திமுக காரர் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து பத்திரிகையில் ஊடகங்கள் நிறைய வந்துருச்சு. இல்லைன்னு மறுக்கிறாங்க, தைரியமாக மறுக்கிறாங்க. அது மந்திரிகள் வந்து உட்பட எல்லாரும் மறுக்கிறாங்க. அது என்னங்க அது, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒரு அரசாங்கமாக ஒரு கட்சியாக அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது. அதாவது டெல்லியில் நிர்பயா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனதுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு எழுச்சி உண்டானது, இந்தியா முழுக்க எழுச்சி உண்டானது. அதுவும் டெல்லியில் சொல்லவே வேண்டாம். டெல்லியை பொறுத்தவரையில் வந்து அவ்வளவு கடுமையான போராட்டங்கள், அவ்வளவு எதிர்ப்புகள், அதை வந்து சமாளிக்க முடியல அன்னைய அரசாங்கம். அதாவது அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது டெல்லியில். ஷீலா தீட்சித் வந்து அவங்க தான் முதலமைச்சராக இருக்காங்க. அந்த அம்மா ஷீலா தீட்சித் வீட்டை விட்டே வெளியே வர முடியல. அவங்க வீட்டுக்கு முன்னாடியே கார்களை நொறுக்குனாங்க, கார்களை கொளுத்துனாங்க, அப்படிலாம் ஆர்ப்பாட்டம் நடந்து அந்த அந்த ரேஞ்சுக்கு போச்சு அன்னைக்கு. ஏன்னா இங்கே என்னென்னா மழுங்கடிச்சா மாதிரி ஆக்கிட்டாங்க தமிழ்நாட்டை. அதாவது திருப்பி திருப்பி வந்து இலவசம் அது இதுன்னு சொல்லி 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 டெய்லி வந்து காலையில் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி, ஒன்று புகழாரம் இல்லைன்னா திட்டு, இந்த ரெண்டு தான் மாறி மாறி இருக்குது இங்கே. ஒன்று அளவுக்கு மீறி புகழ்றது, இல்லைன்னா அளவுக்கு மீறி திட்டுறது, வசப்பாடுறது, இதுதான் வந்து தமிழகத்தில் வந்து அன்றாடம் நடக்கிற விஷயங்கள். அப்படிங்கிறப்ப ஜனங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த அவங்கள வந்து அது தொலைக்காட்சி தொடர்கள் இருக்குது, அது போதாத மழுங்கடிக்கிறதுக்கு அதை திட்டம் போட்டு கரெக்டாக பண்ணுறாங்க. அது திருடாதை படத்தில் எம்ஜிஆர் பாடுவார் இல்லையா, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற கதை மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. இவங்க எல்லா தவறும் வந்து இவங்க ஆட்சியில் நடந்தால் என்னன்னு கண்டுக்கிறதே இல்லை, அதை பற்றி பொருட்படுத்தல, விளக்கம் சொல்லிடுறாங்க. நீ உன் ஆட்சியில் அப்படி இல்லையா, உன் ஆட்சியில் இப்படி இல்லையா, இப்படி பழைய அப்படி போகிறாங்க. அவன் ஆட்சி சரியில்லைன்னு தானே நீ வந்த, நீ அதிமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு கணக்கில் தானே வந்து ஒன்றை தேர்ந்தெடுத்தாங்க. அதை நீ சரி பண்ணாமல் நீ எதுக்கு இன்னொருத்தனை வந்து பதில் சொல்கிற, அது எதுக்கு நீ விளக்கம் கொடுக்குற? Annamalai வந்து தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிட்டார். அதாவது இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுக்கணும், இது வந்து எதிர்ப்புணர்வை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து மக்கள் கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணார்னா, அது சரியாக தவறாங்கிறது அந்த கேள்வியை விட்டுருவோம். இன்றைக்கி உலகம் பூரா அந்த விஷயம் போயிடுச்சு. அவர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டது உலகம் பூரா போயிடுச்சு. சவுக்கால் அடிக்கிறது ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இப்படியெல்லாம் அரசியல் பண்ணுறாரு. நம்ம என்ன பண்ணா, stalin சட்டை கழிச்சிட்டு சட்டமன்றத்துக்கு வந்தார், சட்டை கழிச்சு போட்டு சட்டமன்றத்துக்கு வெளியே போகும்போது சட்டை கழிச்சிட்டு வெளியே போனார். அப்போ என்ன, யார் என்ன யாரோ கேட்டாங்களா ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பழைய விஷயங்கள். இன்னொன்று, கருணாநிதி இதெல்லாம் வழிகாட்டி. கருணாநிதி அவர் தான் மிகப்பெரிய வழிகாட்டி. என்னென்ன தவறுகள் வந்து நடத்தலாம், என்னென்ன தவறுகள் நடந்தால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறதுக்கு வந்து குருவே மாஸ்டரே அவர் தான். அதாவது செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் அவர் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போய் கைது பண்ணாங்க, ஜெயிலில் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு இடைவெளிக்கு அப்புறம் சட்டையை கழட்டி டிவியில் காட்டுறாரு. அதை காட்டினா அந்த இடத்துல கொஞ்சம் லேசாக ஏதோ ரத்தத்திட்டு மாதிரி இருக்குது, சகப்பாக ரத்தத்திட்டு மாதிரி இருக்குது. இது மாதிரி அன்றைக்கி கையில் பிடிச்சி என்னை இழுத்துட்டு போனதில் அந்த இது இன்னும் அப்படியே இருக்குது, எனக்கு இன்னும் வலிக்குது அப்படின்னு சொல்லி கதை விட்டார். அப்போ எப்படிப்பட்ட, அதாவது எதுக்கும் தயாராக இருப்பாங்க. அன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி தலைவர்கள் வந்து நிர்வாணமாக கூட நிற்பாங்க அவங்களுக்கு. அப்படி தான் போகுது நிலைமைகள்லாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னோட உயர்வுக்காக எவனையும் வந்து என்ன லெவலுக்கு வேணாலும் கீழே இறங்கி தரந்தாழ்ந்து போவாங்கிறதுக்கு திமுக அந்த கட்சி வந்து அந்த ஆட்சி ஒரு உதாரணம்னு சொல்லணும். எப்படின்னு சொன்னால், ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ராஜீவ்காந்தியை கொன்ன சிவராசன் அந்த அந்த குழுவினர் வந்து ஜெயலலிதா கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு படத்தை வந்து கருணாநிதி முரசொலியில் போட்டு ஓப்பன் பண்ணார். ஏன்னா கூட நிற்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதாவோட நிற்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில் அப்படின்னு. அது என்னன்னு பார்த்தா எல்லோரும் மிரண்டு போயிட்டாங்க. ஐயோ அப்படி எடுத்துட்டாங்களான்னு பார்த்தா அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் அவங்க பேரெல்லாம் போட்டு இது பண்ணி, ஏன் நீ ஏன் இவ்வளோ கேவலமாக போகிற நீ, உனக்கு விமர்சனம் பண்ணுறது இப்படியெல்லாம் பண்ணுறது, இப்படி உடனே பதிலடி கொடுத்தாங்க. அன்றைக்கி ஜெயலலிதா வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ஸ்டப்பனாக இருந்தாங்க, பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அது மாதிரி இங்கே இல்லை, இந்த அதிமுக வந்து இல்லை. அது என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ எதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. ஆனால் விமர்சனம் அப்பப்போ பண்ணிக்கிறாரு, இது பண்ணிக்கிறாரு, அது ஒப்புக்கான விமர்சனம். அது வந்து முழுமையாக இல்லை, ஆழமாக இல்லை. பொதுக்குழு கூட்டினாரே, இப்போது செய்தி வந்து கேள்விப்பட்டேன், ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். பொதுக்குழு கூட்டும்போது இவர் பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி, நான் சும்மா 2-3 கருத்து மட்டும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அது ஏதோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி முடிப்பாருன்னு பார்த்தா 1 மணி நேரம் வந்து வளவளா குளகுலான்னு ஏற்கனவே மேடைகளில் சொன்னது, அறிக்கையில் சொன்னது எல்லாத்தையும் அப்படியே அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி வளவள வளன்னு பேசிகிட்டு இருக்காரு. கூட்டம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் கலைஞ்சு போக ஆரம்பித்த உடனே அது கூட அந்த சொரணை கூட இல்லாமல் ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளராக இவர் எப்படி முதலமைச்சராக இருந்தாருன்னு நமக்கு புரியலை. அந்த சொரணை கூட இல்லாமல் அந்த கூட்டம் கலையுதுங்க கூட பொருட்படுத்தாமல் வந்து பேசிக்கிட்டே இருக்கார். இந்த விஷயத்தை நான் வந்து ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் வந்து, அதாவது 2018ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் கவனித்தேன் நான். அன்றைக்கி ஓபிஎஸும் இருக்கார், துணை முதல்வராக ஓபிஎஸும் இருக்கார், இவர் முதலமைச்சராக இருக்கார். அன்றைக்கி மேடையில் அந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் பேசும்போது ஓபிஎஸ் முதல்ல பேசிட்டு இறங்கி போயிட்டார். போன உடனே பாதி கூட்டம் காணு, பாதி பேர் கலைஞ்சு போயிட்டாங்க. அடுத்து இவர் எந்திரிக்கிறார். இவர் எந்திரிச்சு பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாரு. நாங்களும் எல்லாரும் நெளிகிறோம். நாங்கள் மேடையில் உட்காந்துருக்கேன். நான் அந்த நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்டவரில் நானும் ஒருத்தர். நானும் பார்த்துக்கிட்டோம், நெளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வெளியே இறங்குறதுக்கும் இறங்கி போகிறதுக்கு வழியில் அங்கே இறங்க விடவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இறங்கி போனால் கூட்டம் ஏதாவது இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் போகிறதுக்கு வழி இல்லாமல் தடுத்துக்கிட்டாங்க. அது திமுக காரன் கூட அந்த மாதிரி பண்ணல. அதிமுக அன்றைக்கி நிலைமையில் அந்த அப்படி பண்ணது. எடப்பாடிக்கு அப்படி சப்போர்ட் பண்ணாங்களா அந்த நிர்வாகிகள்லாம், அதாவது அரசு நிர்வாகிகள்லாம். இவர் பேசியிருக்க 1.5 மணி நேரமாக பேசுகிறாருங்க. 1.5 மணி நேரமாக பேசிகிட்டு இருக்காரு. அதை யாரும் ரசிக்கலை. இவர் பேசி முடிக்கும்போது அதிகபட்சம் வந்து ஒரு 200 பேர் இருந்தால் பெரிய விஷயம். இப்படி தான் இருக்குது. இந்த லட்சணத்தில் அவர் 234 தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போகிறாரா, திமுகவோட அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்ட போகிறாரா? இது எத்தனை நாளைக்கு இந்த வண்டியை ஓட்ட முடியும்?
என்ன இந்த கட்சியை வந்து எப்படி வலுப்படுத்தணும், எப்படி பலப்படுத்தணும், என்ன மாதிரி செய்யணுங்கிற அந்த சிந்தனையே காணும். தான் முகத்தை பார்த்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து மிக மிக பெரிய தவறு. ரெட்டையில வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து போட்டுற மாட்டாங்க. ஏன்னா ஜனங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக வந்து தைரியமாக துணிஞ்சு தவறு பண்ணுறதுக்கு காரணங்களை வந்து அதிமுக வந்து வலுவாக இல்லை. அதிமுக வந்து ஒரு வலுவான எதிர்ப்பையும் ஒரு பலமான போராட்டத்தையும் வந்து பண்ணாங்கன்னா, பிரச்சனைகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஏதாவது சிந்தனை மாற்றங்கள் நிகழலாம். இல்லைன்னா சரி இவங்க வந்து என்னத்தை கிழிக்க போகிறாங்க, இவங்களே இருந்துட்டு போட்டு அப்படின்னு தான் புத்தி போகும். ஏன்னா அவன் இலவசம் அது நிறைய திட்டங்களை வச்சுட்டு இருக்காங்க, நிறைய பணம் வச்சுருக்காங்க, நிறைய வந்து வண்டி வண்டியாக செலவு பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இதுக்கு வந்து அதிமுக தயாராக இருக்கா அது செலவு பண்ணுறதுக்கு? இது வந்து விஜய்க்கும் இந்த கேள்வி பொருந்தும். நீங்கள் கட்சியை தொடங்கியிருக்கலாம், கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கலாம், எப்படி வந்து இவங்களை எதிர்கொள்ள போகிறீங்க? இந்த மாதிரி இப்படி வலுவான திமுகவை தவறு பண்ணுறதை துணிஞ்சு தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, துணிஞ்சு வந்து சமாளிக்கிறாங்க. இந்த சமாளிப்பு வந்து எதிர்கட்சிக்கிட்டே இல்லை. ஏன்னா கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் அத்தனையும் மழுங்கடிச்சான் பேர் வழிகள். அவங்க கம்முன்னு இருக்காங்க, சும்மா உப்புக்கு ரெண்டு வார்த்தை சொல்கிறாங்க, ஏதோ நாங்களும் எங்காத்துக்காரன் கச்சேரிக்கு போனாருங்கிற கதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தை தான் Tamilnadu இருக்குது. இது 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 இந்த போக்கை போய்கிட்டு இருந்ததுன்னா, ஆனால் அதாவது பாரதிய ஜனதாவும் வந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அது போதாது. இன்னும் வலிமையான வந்து இவங்க பிரச்சனை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அவங்களோட ஊழலை பற்றி சொல்லி என்ன பிரயோஜனம்? அவங்க அதெல்லாம் அசந்த ஆள் கிடையாது. அவங்க வந்து கவலையும் பட மாட்டேங்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு போகிறாங்க. ஒரு விஷயம் என்ன நடக்குன்னா, திமுகவில் உதயநிதியினுடைய பிறந்தநாளை வந்து எல்லா நிர்வாகிகளும் இனி என்ன வேலையாக இருந்தாலும் என்ன இதாக இருந்தாலும் இது கொண்டாடணும், அந்த பேரை சொல்லி கொண்டாடணும், நலத்திட்ட உதவிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயமான உத்தரவு சென்னையிலே போடப்பட்டிருக்கு. சென்னையில் மழை பெஞ்சிட்டு இருந்த, கடுமையாக மழை பெஞ்சிட்டு இருந்த நேரத்துலேயே அந்த மழையிலும் மக்களை நனைய வைத்து, மாணவ மாணவிகளை நனைய வைத்து, பொதுமக்களை நனைய வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்கன்னா அப்போ இது எந்த லெவலில் அது போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நாம் வந்து யோசிக்கணும். இது அதாவது சொரணை உள்ளவங்க வந்து இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு இனிமேல் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். இல்லைன்னா நம்ம இப்படி புலம்பிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் போல் இருக்குது. அந்த லெவலில் வந்து இவங்க தைரியமாக இருக்காங்க. அதாவது தவறு பண்ணுறதுக்கு அசராத தயங்காத ஒரு கூட்டம் திமுக கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.